பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
நவம்பர் 05 உத்தரிக்கிற ஸ்தலத்தில் ஆத்துமாக்கள் படுகிற வேதனைகளை குறிக்கிற விளக்கத்தை தியானிப்போம். உத்தரிக்கிற ஸ்தலம் உண்டென்றும் அதில் உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் வேதனைப்படுகிறதென்றும் முன் செய்த தியானங்களில் எடுத்துக் காட்டப்பட்டது. இப்போது நீங்கள் இந்த ஆக்கினைகளுக்கு பயந்திருக்கவும் அவைகளை வருவிக்கும் பாவங்களைச் செய்யாதிருக்கவும் இந்த ஆக்கினைகளை அனுபவிக்கும் ஆத்துமாங்களின் பேரில் இரக்கமாயிருக்கவும் இந்த வேதனைகள் எப்பேற்பட்டதென்று ஆராய்ந்து தியானித்துப் பார்க்க கடவீர்கள். ஒரு நாள் சில புத்தி இல்லாத வாலிபர், நாங்கள் நரகத்துக்குப் போகாமல் இருந்தால் மாத்திரம் போதும், உத்தரிக்கிற ஸ்தலத்துக்குப் போகிறது பாரமல்ல என்று சொல்லுவதை அர்ச்சிய சிஷ்டர்கள் அகுஸ்தீனோஸ் கேட்டு ஞான கோபம் கொண்டு, நிர்பாகியரே, அப்படி பேசாதீர்கள். இவ்வுலகத்தின் வாதை வேதனைகள் எல்லாவற்றையும் கூட்டினாலும் இவைகளெல்லாம் உத்தரிக்கிற ஸ்தலத்தின் வேதனைகளுக்கு நிகரல்லவென்று அறிய கடவீர்கள் என்று வற்புறுத்திச் சொன்னார். இந்த ஒரு சொல்லிலே எவ்வளவு உண்மை இருக்கிறது என்று கொஞ்ச நேரம் தியானிக்க கடவும். இவ்வுலகத்திலே மனுஷனை உபாதிக்கும் வியாதிகள் எத்தனை என்றும் எப்பேற்பட்டதென்றும் எவ்வளவு வருத்தமுள்ளதென்றும் யாராலே சொல்லக்கூடும்? நேத்திரவலியும் காதுவலியும் பல்வலியும் வயிற்றுவலியும் சூளை கட்டும் பக்கவாதமும் குஷ்டரோகமும் பலவகை பிளவையும் இது முதலான வியாதிகளுக்கு கணக்குண்டோ? இந்த சகலமான வியாதிகளினாலே நேரிடும் வருத்தங்கள் எல்லாவற்றையும் ஒழுங்குடன் ஒரு மனுஷன் அனுபவிக்க வேண்டுமென்றால் அவைகளை பொறுக்க மாட்டான் என்று எல்லாரும் நினைப்பார்கள் அல்லவோ? ஆயினும் உத்தரிக்கிற ஸ்தலத்தின் வேதனைகள் இப்போது சொன்ன வருத்தங்களுக்கெல்லாம் மேற்பட்டதாயிருக்கிறதென்று வேத சாஸ்திரிகள் நிச்சயிக்கிறார்களாம். இவைகளை பொறுத்துக் கொள்ளுவீர்களோ சொல்லுங்கள். அதில்லாமல் அர்ச்சியர் சிஷ்டர்கள் வனப்பச்சென்னப்பரும் பெரிய அந்தோனியாரும் இரண்டு மாக்காரியாரும் சிமையோனும் மற்ற பேர் பெற்ற தபோதனரும் ரிஷிகளும் வெகு வருஷமாய் நடத்திய தவ கிரியைகளையும் அனுசரித்த ஒரு சந்திகளையும் தரித்து கொண்ட முள் ஒட்டியானங்களையும் தாங்கள் அடித்துக்கொண்ட கசைகளையும் புசித்த கொஞ்சம் ஆகாரங்களையும் நினைக்கும் இடத்தில் இதெல்லாம் மகா பெரியவைகளென்றும் மகா கடினமென்றும் ஒருவராலேயும் பொறுக்கப்படாத தவம் என்றும் எண்ணுவீர்கள். ஆயினும் இவையெல்லாவற்றையும் உத்தரிக்கிற ஸ்தலத்தின் வேதனைகளோடு ஒப்பிட்டால் கொஞ்சமும் சொற்பமும் எளிதுமான தவம் என்கிறதற்கு சந்தேகமே இல்லை. ஒரு மணி நேரம் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் உபாதைப்படுகிறதிலும் 100 வருஷ காலம் கடின தபசு பண்ணி ஒரு சந்தியாய் இருக்கிறதே பெரிய ஆறுதல் போல காணப்படும் என்று ஒரு சாஸ்திரி சொல்லியிருக்கிறார். திருச்சபை கற்பித்த ஒரு சந்தி நாட்களை அனுசரிக்கிறதே பெரிய வருத்தம் என்று எண்ணி வேறே தவம் செய்யாத நீங்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்தின் வேதனைகளை பொறுத்துக் கொள்ளுவீர்களோ என்ன சொல்லுங்கள்.
மேலும் வேத சாட்சிகள் புறமதத்தாரால் அனுபவித்த எவ்வித குரூரமான வேதனைகளையும் நினைக்க வேண்டும். அவர்கள் சிறைச்சாலைகளிலும் நீதிஸ்தலங்களிலும் அகோரமாய் அடிக்கப்பட்டு, இரும்பு ஆயுதங்களால் சரீரம் ஆதியந்தமும் கிழிக்கப்பட்டு, உருகின ஈயத்தை குடிக்க கொடுக்கப்பட்டு, புலி, கரடி, சிங்கம் முதலான துஷ்ட மிருகங்களுக்கு இரையாய் தள்ளப்பட்டு, அவயங்களெல்லாம் துண்டு துண்டாய் அறுக்கப்பட்டு, அகோரமாய் எரியும் நெருப்பு சூளையிலே போடப்பட்டு, சாகும் முன்னே 1000 தடவை செத்து அவர்கள் அவ்வளவான வாதிகளை எப்படி பொறுத்தார்கள் என்று சொல்லுவாருண்டோ, கண்டுபிடிப்பாருண்டோ? ஆயினும் இந்த பிரதாபமுள்ள வேத சாட்சிகள் அனுபவித்த வேதனைகள் எல்லாவற்றையும் உத்தரிக்கிற ஸ்தலத்தின் வேதனையின் முன்பாக அது நிழல் என்றும் சித்திரம் என்றும் சொல்லியிருக்கிறது. சத்தியமாகவே இந்த வேதனைகள் மனுஷனுடைய புத்திக்கு மேற்பட்டதாயிருக்கிறதினாலே இவைகளுடைய அகோரத்தை மனுஷனானவன் கண்டுபிடிக்க முடியாதென்று அர்ச்சிய சிஸ்டர்கள் அகுஸ்தீனூஸ் எழுதி வைத்தார். இது இப்படி இருக்க, ஒரு கொசு கடிக்கும் கொஞ்சம் குளிர் வெயிலுக்கும் பயப்படுகிற நீங்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்தின் வேதனைகளை பொறுப்பீர்களோ, சொல்லுங்கள். கடைசியில் நித்திய நரகத்தில் சபிக்கப்பட்ட பாவிகள் அனுபவிக்கும் ஆக்கினைகளுக்கும் உத்தரிக்கிற ஆத்துமாங்கள் படும் வேதனைகளுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தவிர வேறு வித்தியாசம் இல்லை என்று அர்ச்சிய சிஸ்டர்கள் சிரிலியூஸ் என்பவரும் அர்ச்சிய சிஸ்டர்கள் தாமஸ் என்கிறவரும் நிச்சயித்தார்களாமே. அந்த வித்தியாசம் ஏதென்றால், உத்தரிக்கிற ஸ்தலத்தின் வேதனை முடியும், நித்திய நரகத்தின் ஆக்கினை ஒருபோதும் முடியாது. அது இப்படி இருக்கையில் நரகத்துக்கு பயப்படுகிற நீங்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்துக்கு பயப்படாமல் போகிறது எப்படி? அதனுடைய வேதனைகளை பொறுத்து கொள்ளுகிறதற்கு திராணியுண்டோ, சொல்லுங்கள். கிறிஸ்துவர்களே, இப்போது நான் புன் சொற்களால் விவரித்ததைக் கண்டு பயந்து அஞ்சே ஐயோ ஐயோ என்பீர்கள் அல்லாமல் அவ்வளவான வேதனைப்படுகிற ஆத்துமாக்களின் பேரில் மிகுந்த இரக்கமாயிருப்பீர்கள் என்று நம்பியிருக்கிறேன். ஆயினும் இந்த தியானத்தால் உங்களுக்கு வேறே ஆதாயம் வரவேணும். முதலாவது, இத்தகைப்பட்ட வாதைகளையும் வருத்தங்களையும் வருவிக்கும் சொற்ப பாவங்களை மிக கவனத்துடனே விலக்க வேண்டியது. அநேகர் சொல்வது போல இது சொற்ப பொய்யும் சொற்ப திருட்டும் சொற்ப பாவமும் என்று நிலைக்க வேண்டாம், சொல்லவும் வேண்டாம். வரும் தண்டனையால் ஒரு குற்றத்தின் கனம் தெரியப்படுமல்லோ? இந்த பாவங்களுக்கு உத்தரிக்கிற ஸ்தலத்தில் மேற்காண்பித்த ஆக்கினைகளை நீதியுள்ள சர்வேஸ்வரன் கட்டளையிடும்போது இந்த பாவங்கள் சொற்பம் என்று எண்ணுவீர்களோ என்ன? இரண்டாவது, நீங்கள் சிறு வயதிலும் வாலிப வயதிலும் நல்ல வயதிலும் கட்டிக்கொண்ட சாவான பாவங்களை நினைத்துக் கொள்ளுங்கள். நல்ல பாவ சங்கீர்த்தனத்தைச் செய்து இவற்றுக்கான மன்னிப்பை அடைந்திருப்பது தெய்வம் மாய்தான். இவற்றுக்கான பணிப்பறிஞர் என்ன செய்தீர்கள் சொல்லுங்கள். இவ்விஷயத்தில் நீங்களே நீங்களை ஏய்க்க வேண்டாம். இவ்வுலகத்தில் அதற்கு தகுந்த பரிகாரத்தை செய்யாதிருப்பீர்களானால் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் மேற்காண்பித்த வாதனைகளை எத்தனை வருஷம் எத்தனை நாள் அனுபவிக்க வேண்டியதாயிருக்கும் என்று தியானித்துக் கொள்ளுங்கள். அதனாலே இப்போது இந்த பரிகாரத்துக்கு அதிக ஜெபம் பண்ணுங்கள், அதிக பிச்சை கொடுங்கள், அதிக தபசு செய்யுங்கள், அதிக பிரயாசையோடு திருச்சபையின் பலனை பெற்றுக் கொள்ளுங்கள்.
மூன்றாவது, இவ்வுலகத்திலுள்ளவர்களுக்கு வியாதியினாலேயும் பசி தாகத்தினாலென்கிலும் எதிரிகளுடைய விரோதத்தினாலேயாகிலும் எவ்வித துன்ப வேதனை வருத்தம் வருகிறதென்று உங்களுக்கு நன்றாக தெரியுமே. உத்தரிக்கிற ஸ்தலத்தின் வேதனைகளை சரியாய் நினைத்தால் இவைகளெல்லாம் சொற்பம் என்று கருதி அமைந்த பொறுமையோடும் தேவ சித்தத்துக்கு கீழ்ப்படிதலோடும் சகித்து பொறுத்து கொள்ளுவீர்கள். இப்படிக்கு இந்த வருத்தம் கஷ்டமெல்லாம் கொஞ்ச வருத்தம் போல் காணப்படும் அல்லாமல் இலைவழிகள் பாலுங்களுக்கு நல்ல பரிகாரம் என்று அறிய கடவீர்கள்.
இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லய ஜெபம்.
இயேசுவே எங்கள் பேரில் தயவாயிரும்.
ஜெபிப்போமாக.
கிருபை நிறைந்த சர்வேசுரா, மரணத்தை அடைந்த எங்கள் சகோதரரை கிருபையாய் பார்த்தருளும். அவர்களுடைய ஆத்துமாக்களை பிதாக்களான ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடு என்றென்றைக்கும் வாழும் மோட்சவாசிகளின் இடத்தில் சேர்த்தருளும். அழுகை, துக்கம், வருத்தம் அறியாத ஸ்தலமான பேரின்பம் நிறைந்த உம்முடைய பரகதியில் இந்த ஆத்துமாக்களை வைத்துக் கொள்ள வேண்டுமென்று தேவரீரை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம் சுவாமி. ஆமேன்.
இன்றைய தினத்தில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது:
உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து ஒரு பிச்சைக்காரிக்கு பிச்சை கொடுக்கிறது.
இன்றைய தியானத்திற்குரிய புதுமை.
தொலோமை என்னும் ஆஞ்சிலேம்மாள் உயர்ந்த கோத்திரமான தாய் தகப்பனிடத்தில் பிறந்து இளம் பிராயத்தில் முதலாய் எல்லா புண்ணியங்களையும் அனுசரித்துக் கொண்டு வந்தாள். பின்பு தேவ சிநேகத்தில் மேன்மேலும் வளரும்படிக்கு அர்ச்சிய சிஸ்டர்கள் சாமிநாதர் உண்டு பண்ணின கன்னியாஸ்திரீகளுடைய சபையிலே பிரவேசித்தாள். அம்மடத்தில் அவள் மற்ற கன்னியாஸ்திரீகளுக்கு நன்மாதிரிகையும் சகல புண்ணியங்களின் கண்ணாடியைப் போல் இருந்தாலும் சில சொற்ப குற்றங்களை அசட்டையிலே பண்ணுவாள். இதுபடி இருக்கையிலே ஒரு நாள் கடின வியாதியாய் விழுந்து அவஸ்தையாகி சாக கிடக்கும்போது ஒரு தரிசனத்தைக் கண்டாள். அது எப்படியெனில், உத்தரிக்கிற ஸ்தலத்திலுள்ள பயங்கரமான வேதனைகள் எல்லாவற்றையும் பற்றும் பற்றாய் தரித்து இந்த ஸ்தலத்திலே தனக்கு நியமித்திருக்கிற இடத்தையும் கண்ணால் காண்கிறாற்போலே தெளிவாய் கண்டாள். இந்த காட்சியினாலே அவளுக்கு வந்த பயம் எம்மாத்திரம் என்றால், விழித்த பிற்பாடு அவளுடைய சரீரமெல்லாம் திகிரடைந்தாற்போல் நடுநடுங்கி துடிதுடித்து வலிப்பெடுத்து அமரக்கூடாதிருந்ததாம். அதற்கப்பால் அவள் சௌக்கியத்தை அடைந்து ஒரு அற்ப சந்தோஷம் தேடாமலும் சொற்ப ஆறுதல் முதலாய் விரும்பாமலும் எவ்வித தவக்கிரியைகளையும் செய்து கொண்டு வருவாள். மேலும் அச்சபையில் வழங்கின ஒரு சந்திகளும் முள் ஒட்டியாணங்களும் சாட்டை கசைகளும் நெடும் ஜபங்களும் அவளுக்கு போதாமல் தன்னை உபாதிக்கும்படி மற்ற எவ்வித உபாதைகளையும் தேடிக்கொண்டிருப்பாள்.
சில சமயங்களிலே தன்னை நெருப்பினால் சுட்டெரித்து காயப்படுத்துவாள். சில சமயங்களிலே இரத்தமோடு மட்டும் முட்செடிகளிலே விழுந்து புரளுவாள். அநேக நாளில் யாதொரு ஆகாரமும் புசியாது இருப்பாள். அப்படியே செய்யக்கூடுமான தபசெல்லாம் பண்ணுவாள். அவள் நடத்துகிற அந்த பயங்கரமான தவக்கிரியைகளைக் கண்டு மற்ற கன்னியாஸ்திரீகள் பிரமித்து, அப்படி செய்வது மகா கொடுமை என்றும் ஏற்காத காரியம் என்றும் சொல்லுவார்கள். அதற்கு அவள் மறு உத்தாரமாக, மறு உலகத்தில் சொற்ப பாவங்களுக்கும் சொற்ப குற்றங்களுக்கும் நியமித்த வேதனைகளுடனே இவற்றையெல்லாம் ஒப்பிட்டால் ஒன்றுமில்லாதது போல காணப்படும். இவையெல்லாம் 1000 வருஷம் அனுபவித்தாலும் உத்தரிக்கிற ஸ்தலத்தை விட எளிதாயிருக்குமே என்பாள். ஆகையினாலே அவள் சாகும் பரியந்தம் தனது தவக்கிரியைகளில் ஒன்றும் குறையாமல் செய்து பெயர் பெற்ற அர்ச்சிஷ்டவளானாள். இந்த புதுமையை கேட்ட கிறிஸ்தவர்களே, இப்போது என்ன நினைக்கிறீர்கள்? நீங்கள் யாதொரு பயமும் இல்லாமல் கட்டிக்கொள்ளுகிற பற்பல சொற்ப குற்றங்கள் கொஞ்ச பொல்லாப்பு என்றும் அவைகளுக்கு வருகிற உத்தரிக்கிற ஸ்தலத்தின் வேதனைகள் சொற்ப வேதனைகள் என்றும் நினைப்பீர்களோ? இவ்விராஜ்யத்தில் பழமொழியாக சூடு கண்ட பூனை அடுப்பை அண்டாது என்று சொல்லுகிறார்களே, முன் சொன்ன கன்னியாஸ்திரீயானவள் உத்தரிக்கிற ஸ்தலத்தை கண்ட பிற்பாடு அந்த சொற்ப பாவங்களுக்கு அஞ்சி நடந்ததும் அல்லாமல் அகோர தவக்கிரியைகளையும் செய்தது போலே நீங்கள் இனிமேல் எந்த பாவங்களையும் விலக்கி கூடின மட்டும் தவத்தை செய்ய வேண்டும் என்று அறிய கடவீர்களாக. மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய 5 காயங்களை குறித்து ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம். தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம். 1. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும்.
எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
2. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்திருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
3. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாதே இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும்.
எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
4. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலதுகரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோடே மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
5. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிழாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும்.
எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த ஐந்து மன்றாட்டுகளையும் அவருடைய ஐந்து திருக்காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாறக் கடவது.
பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு இரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு 5 முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை 5 முறை சொல்லுவோம். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு இரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.